Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தடைகள் நிந்தனைகள் அனைத்தையும் மாற்றி போடுவேன். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நிந்தனைகள் அனைத்தையுமே இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாற்றி போடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறாரு. வாக்கு தந்த கர்த்தர் வாக்கு மாறாதவர். இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 51வது அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். பாருங்க, இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன். ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு போராட்டங்கள், ஏதோ ஒரு மனவேதனைகள் உங்களை அழுத்தி கொண்டு அதில் நீங்கள் தத்தளிச்சிட்டு இருக்கீங்களா? அதை உங்கள் கையில் இருந்து இன்னைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் தடைகள், அதாவது ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செயல்படும் போதெல்லாம் அதுக்கு அந்த காரியங்கள் செய்ய முடியாத அளவு ஏதாவது ஒரு தடைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். இதனால நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம், வேதனையில் இருக்கலாம். அந்த தடைகள் வந்து கல்யாண தடையாக இருக்கலாம், இல்லைன்னா படிப்பு, மேல் படிப்பு படிக்கணும், அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி அதில் ஒரு தடையாக இருக்கலாம். இல்லைன்னா நல்ல ஒரு தொழில் தொடங்கணும், எப்படியாவது நான் அந்த தொழிலை ரன் பண்ணி கொண்டு போகணும், எப்படியாவது நான் இதில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அந்த நீங்கள் அதுக்காக ட்ரை பண்ணும்போது அந்த தடைகளாக இருக்கலாம். இல்லைன்னா கற்பத்தின் கனி தடைகளாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியாதபடி அந்த தடைகள் வந்து தடுத்து கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு அந்த தடைகளை தகர்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தகர்த்தெறிய போகிறாங்க. அதே போல் நிந்தனை, மனிதர்களால் நிந்திக்கப்படுறது, கூடவே இருப்பாங்க, கூடவே எல்லாமும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். அந்த மனிதரே நம்மளை நிந்திப்பாங்க. அப்போது நம்ம மனசு ரொம்ப வலிக்கும். அதே போல் நம்ம கூடவே இருந்த நண்பர்கள் வர சில டைம் விரோதியாக மாறி அவங்க வர நம்மளை நிந்திக்க காலங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த நிந்தனையிலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன்ப்பா? என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள் இருக்குது, எத்தனையோ வேதனைகள் இருக்குது. நான் செய்யாத தவறுக்காக வர நிந்திக்கப்படுறேனே, இதுலேருந்து எனக்கு விடிவு காலம் கிடைக்காதா? நான் இதுலேருந்து வெளியே வர முடியாதா அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் நிந்தையும் நான் இன்னைக்கு மாற்றி போடுவேன். நிந்தையை குறித்த ஒரே கவலை, ராத்திரி வேளையில் படுத்தா தூங்குறதில்ல. ஏன்னா நம்ம மேலே செய்யாத தப்புக்காக சில நிந்தனைகளை சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் எத்தனையோ மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்ன அந்த நிந்தனையை நினச்சி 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 ராத்திரி வேளையில் தூங்காமல் நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, ஏன்பா என் வாழ்க்கையில் இவ்வளோ பாடுகள், ஏன்பா என் வாழ்க்கையில் இவ்வளோ உபத்திரவங்கள், நான் யாருக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நீங்கள் புலம்பிருக்கீங்கல்ல. இந்த புலம்பலின் சத்தத்தையும் ஆண்டவர் கேட்டுட்டு தாங்க இருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், நம்ம புலம்புறத ஆண்டவர் கேட்கலையோ, நம்ம கண்ணீர் வடிக்கிறது ஆண்டவர் சமூகத்துக்கு எட்டலையோ அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் நிந்தனை நிமித்தமாக கலங்கி போய் கண்ணீரோடு நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கலாம். உங்கள் நிந்தனைகளை, உங்கள் தடைகளை, உங்கள் வேதனைகளை, உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிஞ்சிட்டு தாங்க இருக்கிறாங்க. நீங்கள் செய்யாத தவறுக்காக கண்ணீர் வடிக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஆண்டவர் என்ன விரும்புகிறாரு? நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க, அப்பா நான் செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு நிந்தனையில் நான் மாட்டிக்கிட்டேனே, என்னை இப்படிலாம் சொல்கிறாங்களேப்பா, எனக்கு இதுலேருந்து ஒரு பெரிய விடுதலை தாங்கப்பா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது கண்டிப்பாக உங்கள் நிந்தனைகள் மாறும். இப்போ அன்னாளை பாருங்க, அன்னாள் குழந்தை பாக்கியம் இல்லாததுனால எல்லாராலும் நிந்திக்கப்பட்டா. இவளுக்கெல்லாம் எங்கே கர்ப்பத்தின் கனி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பேசியிருப்பாங்க. அவள் அதனால துக்கப்பட்டிருப்பா, துயரப்பட்டிருப்பா. ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது ஆண்டவருக்கு கிருபை. அப்போ இந்த அன்னாள் எவ்வளவு நிந்தனைக்குள் உள்ளாகப்பட்டிருப்பா. இந்த நிந்தனையெல்லாம் போக்குறதுக்கு அன்னாள் என்ன செய்தான்னா, மனுஷன்கிட்ட போய் புலம்பி நிற்கலங்க, ஆண்டவர் சமூகத்துக்கு வந்தா. ஆண்டவர் சமூகத்தில் ஏசப்பா எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை தாங்கப்பான்னு சொல்லி அவர் ஆண்டவர் சமூகத்தில் மனங்கசந்து அழுதா.
மனம் கசந்து அழுதாள். அந்த அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். அழகான கற்பத்தின் கனியை அந்த அன்னாளுக்கு கொடுத்தாரு. அதே போலத்தான் நீங்கள் ஏதாவது ஒரு காரியங்களில் நிந்திக்கப்படுறீங்களா, அவமானப்படுத்தப்படுறீங்களா? திருமண தடை, திருமணம் ஆகலை பாரு, இத்தனை வயசாகுது, இவனுக்கெல்லாம் எங்கே திருமணம் நடக்கும், இவளுக்கெல்லாம் எங்கே திருமணம் நடக்கும் அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்களா? கண்டிப்பாக ஆண்டவர் அந்த பேச்சை, அவங்க எப்படிலாம் நிந்திக்கிறாங்களோ அதை ஆண்டவர் அந்த நிந்தனைகளை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த நிந்தனைகள் ஆசீர்வாதமாக மாறும். அந்த உபத்திரவங்கள், அந்த பாடுகள், அந்த தடைகள் அனைத்துமே தகர்த்தெறியப்படும். அது யாரால முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவால் முடியும். அவர் சொன்னா செய்வார், அவர் நினைச்சா அதை நடத்துவார். அவர் ஒரு அற்புதத்தின் தேவன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், நிந்தனைகள் எல்லாம் மாறி போகணுமா? ஆண்டவர் சமூகத்தில் அப்பா என்னுடைய தடைகளை மாற்றுகிற கர்த்தர் நீன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை மாற்றி போடுங்க. என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்களை மாற்றி போடுங்க, நிந்தனைகளை மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கேட்கும்போது ஆண்டவர் அதை, அந்த ஜெபத்தை கேட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறாரு. இப்போ ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை அப்பா எங்களுக்கு தந்தீங்களே அப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளையும் மகனையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகள் என்னைக்குப்பா மாற்றி போடுவீங்க? எங்கள் கண்ணீரை என்னைக்குப்பா துடைப்பீங்க? என் தடைகளை என்னைக்குப்பா மாற்றி போடுவீங்க அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களை அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற மனபாரங்கள், துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, கலங்காதே, உன் தடைகளை நான் மாற்றி போடுவேன், உன் நிந்தனைகளை நான் மாற்றி போடுவேன், நீ என் அன்பின் அண்டையில் நெருங்கி வான்னு சொல்கிறாரு. அப்பா, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற தடைகளையும் அப்பா அவங்க வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகளையும் மாற்றி போட போவதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்கள் செல்வதற்காக நன்றி. அவங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு, உங்கள் கண்ணீரை கண்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நிந்தனைகள் அனைத்துமே இன்றைய நாளில் ஆண்டவர் மாற்றி போடுவார். கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.